குஜராத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் குடும்பத்தை இழந்த மூதாட்டி கடந்த 15 ஆண்டுகளாக முதியோர் உதவித்தொகை கிடைக்காமல் தவித்து வருகிறார். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அடுத்து புதுவீட்டு விளை பகுதியை சேர்ந்தவர் ராமலட்சுமி. 30 ஆண்டுகளுக்கு முன்பு குஜராத்தில் தங்கியிருந்த போது நேரிட்ட நிலநடுக்கத்தில் குடும்பத்தை இழந்த ராமலட்சுமி எந்த ஆதரவும் இல்லாமல் குடிசையில் வாழ்ந்து வருகிறார். கடந்த 15 ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் செய்து தரக் கோரியும் முதியோர் உதவித்தொகை கேட்டும் பல்வேறு அதிகாரிகளிடம் மனு அளித்தும் பயனில்லை என ராமலட்சுமி குற்றம் சாட்டுகிறார். ஆதரவில்லாத ராமலட்சுமிக்கு உரிய வசதிகள் செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் போகாத இடம் இல்லை. நான் ஒடுக்க என்ன எப்பறால அளவி தளர்ந்து விழுவேன். எனக்கு கிட்டலையே, எல்லாருக்கும் கிட்டுச்சு. நாட்டில் எல்லாருக்கும் கொடுத்தேன், எனக்கு ஒருத்திக்கும் கிட்டல. நான் அதே வனவாசத்தில் கிடக்கலை. நான் கரவை எனக்கு தரையிலையே தரையிலையண்ணா இன்ன வாரம் பாட்டி தருவேன்னு சொல்லுவேன். பின்ன அங்கே ஆறு மரமாட்டினேன் வனவாசம் இல்லை, அங்கே ஆறு மரமாட்டினேன். எனக்கு இந்த முதல் பென்ஷன் எனக்கு கண்டிப்பாக அரசாங்கம் தரணும் எனக்கு.
அந்த அக்காளுக்கு இங்கே உறவினராയിട്ട് ആരും ഇല്ല. ഗുജറാത്തിലെ ഭൂകമ്പത്തിൽ മോളും കൂടെക്കാരലും മരിച്ചതായിട്ട് ചെല്ലണം. அரசு ഇതുവരെ ഒരു ഉதവിയും ചെയ്യല്ലേ. നാങ്കം தான் ചെറുതായിട്ടുള്ള ഉதവികൾ ചെയ്താം. പിന്നെ அந்த அரசு എല്ലാ ഉதവികളും ചെയ്യണമെന്ന് நாங்கள் கேட்டுக்கொள்ளுதோம்.